இன்றைக்கு தமிழகம் எங்கும் கழகத்தின் அமைப்பு ரீதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற எண்பத்தி இரண்டு மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு வன்கொடுமை செய்த சைதை பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பகுதியினுடைய வட்ட மாணவரணி துணை செயலாளர் ஞானசேகரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசை கண்டித்தும், காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும், உரிய நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகமெங்கும் இது போன்ற ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்முறைகளையும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போரா புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக.
கண்டிக்கிறோம் திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.